ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா ஒரு அற்புதமான அய்யனாரப்பன் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஊர் பேர் பார்த்தோன்னா ஈஸ்வர கண்ட நல்லூர் சொல்லியிருக்காங்க. இங்கே இருக்க சிலையை பாருங்களேன், அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது பார்த்தீங்களா. யானையை பார்க்கும்போதே அவ்வளோ பெருசாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப பழமையான ஒரு அய்யனாரப்பன் கோவில்னு சொல்லியிருக்காங்க. இந்த கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே பாருங்க பார்த்தீங்களா, மூணு குதிரை அவ்வளோ பிரம்மாண்டமாக நமக்கு காட்சி தராங்க. இப்போ நம்ம உள்ளே தான் போக போகிறோம். உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். ஒரு அற்புதமான அய்யனாரப்பன் கோவில் தான் இது. வாங்க அப்படியே உள்ளே போய் பார்ப்போம். பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய அய்யனாரப்பன் கோவில். அப்படியே சுற்றி இப்போ எப்படி இருக்குது எல்லாத்தையும் உள்ளே பார்ப்போம். அது மட்டும் இல்லாமல் உள்ளே போயிட்டு எப்படி இருக்குது எல்லாத்தையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உள்ளே போய் பார்ப்போம். வந்ததுடனே இரண்டு சன்னதிகள் இருக்குது. இங்கே ஒரு கோவில், இங்கே ஒரு கோவில். இப்போ வழிபாட்டுக்கு இருக்கக்கூடிய கோவில் பார்த்தோன்னா இந்த கோவில் தான். வாங்க போயிட்டு உள்ளே பார்ப்போம். இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே வந்ததுக்கப்புறம் உள்ளே போய் பார்க்குறதுக்கு முன்னாடி கோவிலை சுற்றி என்னென்னலாம் இருக்குது எல்லாத்தையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம உள்ளே போயிட்டு பார்ப்போம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ யானை சிலைகள் இருக்குது பார்த்தியா. கோவிலை சுற்றும் போது சுற்றி பாருங்களா, எல்லாம் கருங்கல்லால் குதிரை யானை இந்த மாதிரி சிலைகள் தான் ஏகப்பட்டது இருக்குது. கோவிலுடைய அமைப்பே பார்த்தோன்னா கருங்கல் கட்டிடம் தான். பார்த்தீங்களா, ஃபுல்லாக பார்த்தோன்னா கருங்கல் கட்டிடம். அதுக்கப்புறம் மேலே கோபுரம்லாம் இப்போ அதை கட்டியிருக்காங்க. இப்போ பார்க்க பார்க்க போகிறது விநாயகர் சன்னதி. கோவிலுடைய பின்புறம் சின்ன சின்ன குதிரைகள்லாம் இருக்குது. இங்கே பார்த்தீங்களா கோவிலுடைய பின்புறத்தில் இந்த கோபுரம்லாம் பார்த்தோன்னா மேலே இதெல்லாம் இப்போ தான் கட்டிகிட்டே இருக்காங்க, இன்னும் முழுமை அடியில். அப்படியே பார்த்தோன்னா இங்கே குதிரைகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா. அய்யனாரப்பன் கோவில்னாலே கம்பீரமாக இருக்கிறது பார்த்தோன்னா இந்த குதிரை சிலைகள் தான். எவ்வளோ தெரிந்துச்சு பாருங்க. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கருங்கல்லில் இருந்துச்சு. இங்கே பார்த்தோன்னா மண்ணால் செஞ்சு வச்சுருக்காங்க. வாங்க போகலாம். அழகான ஒரு கோவில். இப்போ நம்ம போய் உள்ளே போய் பார்ப்போம்.
தம்பி தம்பி வழி விடுப்பா.
கற்பூரம் டக்குன்னு.
கற்பூரம் பெரிய கட்டிடா, பெரிய கட்டு, பெரிய கட்டு.
க கள்ளக்குறிச்சி மாவட்டம் ஈஸ்வரகண்டநல்லூர் ஸ்ரீ Arikaraputhira iyyanarappan பூரணி பொற்கலை தெய்வங்கள் இருக்குது. இது வந்து க இந்த இந்த கிராமத்து க குலதெய்வமாக நாங்கள் வழிபட்டுன்னு இருக்கிறோம். இது க இது பழமையான கோ கோவில். இது இந்த க இது வந்து க இது சில க குடும்பத்தில் உள்ள க கஷ்டங்களை வந்து திருமண தடை, குழந்தை ப ப இல்லாதவங்களுக்கு ம மறுபடியும் க க கடன் பிரச்சனை, இதெல்லாம் க வேண்டுதல் பண்ணால் இது இந்த தெய்வம் தீர்த்து வைக்கும். அப்படி
இந்த கோயில்ல என்னென்ன சாமி?
இப்போ பரிவார கோவில்கள் வந்து வீரபத்ர சுவாமி, வ- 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 வழி வழிகட வீர வீரன், இந்த தேவதைகள்லாம் க இது யானை, குதிரை, இது இந்த ப பரிவாரங்கள்லாம் இந்த இந்த கோவிலில் வந்து ஒரு சிறப்பாக இருக்குது.
பூஜைகள் எப்படி ப்ரோ? காலைல ஒரு கால பூஜை, ரெண்டு கால பூஜை?
ரெண்டு கால பூஜை. க க க காலையில் க க காலை ஒரு கால பூஜை, க சாயந்தரமும் அதே மாதிரி ஒரு பூஜை பண்ணுவாங்க.
டைமிங் ப்ரோ காலைல சாயந்தரம்?
க காலையில் ஒரு பத்து மணிக்கு, சாயந்தரம் ஒரு ஆறு மணிக்கு அப்போ பண்ணுவாங்க.
திருவிழான்னு அப்படின்னு
இந்த திருவிழா வந்து வைகாசி மாதம், அது ஒன்பது நாள் உற்சவம் நடத்துவாங்க. க அது அது ஊர்வலம் உற்சவம் ஊர்வலம் வரும். ஒன்பது நாளைக்கு திருவிழா நடத்துவாங்க.